ரயில்வே தொழிலாளர்களுடைய ஒப்பற்ற தலைவர், உலக போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்துடைய துணைத் தலைவர், இன்னும் பல்வேறு பொறுப்புகளை உழைப்பாளி வர்க்கத்திற்காக சுமந்தென்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் பேச வேண்டியிருக்கிறது. நாம் ஒரு அரசியல் தீர்மானம், வரலாற்றில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை நிகழ்த்திட வேண்டிய நேரத்தில் கோவை பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் தானை தலைவராம் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் பிரதிநிதியாய் இமயம் முதல் குமரி வரை இந்த பாசிச அரசாங்கத்தை, தொழிலாளி வர்க்கத்துடைய உரிமைகளை பறித்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புகிற தீர்ப்பளிக்கிற நாள் ஏப்ரல் பத்தொன்பது என்பதால் நாம் வருடம் முழுவதும் போராடி கொண்டிருக்கிறோம். அகில இந்திய போராட்டங்களை திறம்பட நடத்துகிறோம். எத்தனை மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். எதற்காக? தொழிற்சங்க உரிமைகள் பறித்தாகிவிட்டது. உழைப்பாளி வர்க்கத்துடைய குரல் வலை நசுக்கப்பட்டாகிவிட்டது. ஊருக்கெல்லாம் உணவளிக்கிற விவசாயிகளுடைய உரிமைகள் குரல் வலை நசுக்கப்பட்டாகிவிட்டது. கோவையிலே சிறு குறு தொழில் முடங்கி கிடக்கிறது. கொங்கு மண்டலத்தில் ரெண்டு லட்சம் விசைத்தறிகள் தூங்கி கிடக்கிறது. மிஷன்களை விசைத்தறி மிஷன்களை உடைத்து காயிலாங்கடைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் விசைத்தறியாளர்கள். இது நாடா தேசமா? மிக்சா புயல் வீடு முழுக்க தண்ணீர் தேங்கி கிடக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் மக்களை காப்பாற்றுவதற்கு அலைமோதுகிறது. எட்டு மாத ஒன்பது மாத கர்ப்பிணிகளை நன்றாக பெண்கள் கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். எட்டு மாத ஒன்பது மாத கர்ப்பிணிகளை தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் தனியாக பாதுகாப்பாக வெள்ளத்திலே சிக்கிக் கொள்ளாமல் அழைத்து வந்து எச்சரிக்கையாக, ஏனென்றால் ஒரு பெண்களுக்கு பெண்களுக்கு எட்டு மாதத்திலும் ஒன்பது மாதத்திலும் குழந்தை பிறந்து விடுமே, பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து வந்து காப்பாற்றிய தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் பிரதிநிதியாக கணபதி ராஜ்குமார் முன்னாள் மேயர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை வெற்றியடை செய்வதன் மூலம் அமைக்கப்பட்டிருக்கிற இந்தியா கூட்டணி வென்றால் தான் தேசம் தேசமாக இருக்கும், ஜனநாயகம் ஜனநாயகமாக இருக்கும், பெண்கள் தலைநிமிர்ந்து நடைபோட முடியும். இல்லை என்று சொன்னால் உத்தரப்பிரதேசத்திலே மணிப்பூரிலே என்ன கொடுமைகள் நடந்தது? இரண்டு பெண்கள் நிர்வாணமாக பட்ட பகலில் இருபது ரவடி கூட்டம். இருக்கக்கூடிய மோடி ஒரு அனுதாப செய்தியும் கூட சொல்லவில்லையே. மாத கணக்கில் பாராளுமன்றத்திலே ஆறு மாதம் கழித்து மணிப்பூரை பற்றி பேச என்றால் அவர் மூன்றாம் தர தலைவரை போல் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே நாம் சரியான தீர்ப்பை அளித்தாக வேண்டும். அதற்காக ஒரு தீர்மானத்தை மட்டும் சிறப்பு தீர்மானமாக நான் இங்கே முன்மொழிந்து வெற்றி வேட்பாளர் அவர்கள் உங்களிடத்திலே பேச வைக்கிறேன். அவருடைய நேரத்தை முழுமையாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. சிறப்பு தீர்மானம். நூத்தி ஐம்பது ஆண்டு காலம் தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகளை பறித்து எட்டு மணி நேர வேலை உரிமை சட்டத்தை பனிரெண்டு மணி நேர வேலை நேரமாக மாற்றியும் தொழிற்சங்க ஜனநாயகத்தை முற்றிலும் சீர்குலைத்திட்ட மோடி அரசு சமீபத்தில் மணிப்பூரில் மத மோதல்களை செயற்கையாக உருவாக்கி பல நூறு பேர்கள் சாவுக்கு காரணமாக இருந்து கொண்டோம். இரண்டு பெண்களை முழுமை முழு நிர்வாணமாக்கி ரோட்டில் அசிங்கப்படுத்தி இழுத்துச் சென்று பல பேர் வல்லுறவு செய்து நாசமாக்கியதை வேடிக்கை பார்த்தும் அது பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் வேடிக்கை பார்த்த மோடி அரசு உத்தரப்பிரதேசத்தில் இளம் பெண்கள் பல இடங்களில் சிறுமிகள் வல்லுறவு கொண்டு பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட போதும் சரியானபடி சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் காவல்துறை வேடிக்கை பார்த்து குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஒரு இளம் பெண்ணின் சடலத்தை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் தெரியாமல் எரித்து சாம்பலாக்கியத போதும் வேடிக்கை பார்த்த மோடி அரசு சுவிஸ் வங்கியிலிருந்து கருப்பு பணம் முழுமையும் கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு தலா பதினைந்து லட்சம் வங்கியில் போடுவேன் எனவும் வருடம் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் எனவும் தம்பட்டம் அடித்து ஓட்டு வாங்குவதற்காக கோயபல்ஸ் பொய்யை சொல்லி ஒன்றுமே செய்யாத மோடி அரசு ரெண்டாயிரத்தி பதினாலில் கேஸ் சிலிண்டர் நானூத்தி இருபது ரூபாய் விற்றதை மானியத்தை முற்றிலுமாக குறைத்து சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு வரை விற்றோம். பெட்ரோல் லிட்டர் அறுபதுக்கும் டீசல் ஐம்பது ரூபாய்க்கும் விற்கப்பட்டதை பெட்ரோல் நூத்தி ஐந்து டீசல் தொண்ணூத்தி எட்டு என கலால் வரியை மேலும் மேலும் போட்டு விலை ஏற்றப்பட்டு இதன் மூலம் அன்றாட அத்தியாவசிய பொருட்களின் எண்ணெய், பருப்பு, தானிய வகைகளின் கடுமையான விலைவாசியை சரிக்கட்டி வாழ முடியாமல் நடுத்தர கீழ்த்தட்டு மக்களை வாட்டி வதைத்து வரும் மோடி அரசு விசைத்தறிகள் முற்றிலுமாக முடங்கி நூற்பாலை பனியன் உட்பட ஜவுளி தொழில் தத்தளித்தும் சிறு குறு தொழில் முடங்கியும் பல லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழந்து தத்தளித்துக் கொண்டுள்ள நிலைப்பாட்டை கண்டு கண்டுகொள்ளாமல் கார்ப்பரேட் அதானி அம்பானி போன்றவர்களுக்காக பதினைந்தரை பதினைந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடியை பதினைந்து புள்ளி ஐம்பது லட்சம் கோடியை வராக்கடனாக வங்கியில் தள்ளுபடி செய்துள்ள மோடி அரசு ஊருக்கெல்லாம் உணவளிக்கும் விவசாயிகளின் கோரிக்கையை கொடுத்த உறுதிமொழியை செயல்படுத்தாமல் புறக்கணித்து செயல்படும் மோடி அரசு மிஜா புயலுக்காக தமிழ்நாடு அரசு பல முறை கேட்டு டெல்லி சென்று நேரடியாக கேட்டும் சல்லி பைசாவும் கொடுக்காமல் மக்களை தமிழச்சி பெற்றெடுத்த தமிழ் மக்களை தத்தளிக்க வைத்த மோடி அரசு. மேற்கண்டவாறாக பலதரப்பு மக்கள் விரோத மோடி அரசினை காலத்தின் கட்டாயம் காலத்தின் கட்டாயம் ஆட்சியிலிருந்து அகற்றி மாற்று ஆட்சி அமைத்திட வலுவாக அமைக்கப்பட்டுள்ள இந்தியா கூட்டணியின் சார்பில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம் என்பதை சிறப்பு தீர்மானமாக இந்த மாநாடு நிறைவேற்றி நான் தலைமையுரையை அதிகம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. தியாகத் தலைவர் எம் ஜி ராமசாமி அவர்களின் தியாகத்தால், பஞ்சாலை தொழிலாளர்களின் தந்தையாக செயல்பட்டதால் முப்பத்தி ஒரு வயதிலேயே அடிபட்டு அடிபட்டு எதற்காக அடிபட்டார்? தொழிற்சங்கம் ஆரம்பித்த காரணத்தினாலே கொள்ளை லாபம் போய்விடுமே என சொல்லி அடியாட்களை வைத்து அடித்தார்கள். ஆறு இடங்களில் அடித்தார்கள். லட்சுமி மில்ஸ் கூட்டத்தை நடத்திவிட்டு புளியகுளம் வருகிற போது அன்று தலைவர் சைக்கிளிலே தான் வந்தார். வழிமறித்து அடித்தார்கள். இவ்வளவு ஸ்ட்ரீட் லைட், வீதி லைட் கிடையாது. முருகனாலையிலே பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லிவிட்டு ஐம்பது பேர் குண்டர்களை வைத்து சுற்றி வளைத்து அடித்து சாய்த்தார்கள். மீண்டும் உயிர் பிழைத்து எழுந்து நின்றார். திருப்பூர் வீதிகளில் அடிபட்டார். பீளமேடு அமைச்சர் வந்து பேசுகிற கூட்டத்தில் எம் ஜி ராமசாமியை கண்டால் முதலாளிகளுக்கு வெறி, அடித்து துவைத்தார்கள். உடுமலைப்பேட்டையிலே விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு தியாகத் தலைவரை அடித்து கொடுமைப்படுத்தி செய்த போதும் பஞ்சாலை தொழிலாளருக்காக எட்டு மணி நேர வேலை, அடிப்படை உரிமை, இரவு நேரப்படி பெற்றுக் கொடுத்தார் தியாகத் தலைவர் எம் ஜி ராமசாமி என்பதை எண்ணி பார்த்துத்தான் என்னை போல் இளைஞர்கள் பத்தொன்பது இருபது வயதில் தலைவனுடைய தியாகத்தின் பாதிப்பால் இன்று தொழிற்சங்கவாதியாக நின்று கொண்டிருக்கிறோம். எச் எம் எஸ் என்கிற தாய் எங்களை வளர்த்தெடுத்திருக்கிறது. தலைவர் ஏ சுப்பிரமணியம், தலைவர் அந்தோணி பிள்ளை, தலைவர் சின்னதுரை அகில இந்திய எச் எம் எஸ் தலைவராக வீட்டிருந்தார்கள், செயல்பட்டார்கள். தற்போது நமக்கெல்லாம் ஊக்கமளிப்பதற்காக டானிக்கை கொடுத்து செயல்படுவதைப் போல ஊக்கமளிக்கிற தலைவர், அகில உலகமெல்லாம் தொழிலாளி வர்க்கத்தை பார்த்து பேசி வருகிற தலைவர், இந்திய தொழிலாளி வர்க்கத்திற்காக தன்னுடைய ஞானோதயம் எப்படி தோன்றுகிறதோ அருமையான திட்டங்களை மற்ற தொழிற்சங்கங்களுக்கு எடுத்துக் கொடுக்கிற தலைவர் தேசிய தலைவர் ராஜா சீதர் அவர்கள் காட்டுகிற வழியில் ஏர்முனை செங்கொடி படுத்து இன்னும் காலம் முழுவதும் உழைப்போம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மகளிர் மாநாடு, மகளிர்கள், இந்த மகளிருக்கெல்லாம் தெரியாத சம்பவங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்து முதல் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வரை மிக மிக அதிகமாக மதம் என்கிற பெயரில், அதுதான் தர்மம் என்கிற பெயரில் கணவன் மறைந்து விட்டால் இளம் பெண்கள் உடன்கட்டை ஏற வேண்டும், இல்லை என்றால் தள்ளிவிட்டு விடுவார்கள். ராஜாராம் மோகன் ராய் போன்ற மத சீர்திருத்தவாதிகள் கிளம்பி வந்து தடுத்து நிறுத்தினார்கள். சாவித்ரி புலே, ஜோதிராவ் புலே கணவரோடு சேர்ந்து பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டிலேயே மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெண்களுக்கு கல்வி கொடுப்பதற்காக பள்ளிக்கூடங்களை, கல்லூரிகளை அமைத்தார்கள் என்பதை நினைவு கூர்ந்து மகளிர்கள் பாதிக்கக்கூடாது. பல்வேறு சம்பவங்கள் நாடு முழுவதும் நடக்கிறது, தமிழ்நாட்டிலும் கூட ஒன்று ரெண்டு நடக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் குற்றவாளிகளை பிடித்து கடுமையாக தண்டிக்கிறார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசம் போன்ற பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் வேடிக்கை பார்க்கிறார்களே, சட்டம் வேடிக்கை பார்க்கிறதே, காவல்துறையை வேடிக்கை பார்க்க வைக்கிறார்களே என்று இந்த மகளிர் தின விழாவிலே சொல்லித்தான் நாம் எதிர்த்து போராட வேண்டும், எதிர்த்து வாக்களிக்க வேண்டும், மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் தீர்மானத்தை வழிமொழிந்திருக்கிறோம் என்பதை சொல்லி தலைவர் ராஜா சீதர் அவர்களை பேச, பேருரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.